ஹல்லேலூயா. ஆமா, ஒரு விசேஷித்த அறிவிப்பு. இது தலைமை போதகர்கிட்ட நான் கேட்கல, நான் என்னுடைய ஏவுதலினாலே சொல்லுகின்றேன். நல்ல வச்சுங்களேன். செவ்வாய்க்கிழமை நம்ம சபையினுடைய குடும்பத்தார் வீட்டில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீட்டில் கட்டவிழ்க்கிற அபிஷேக கூட்டம் நடத்த வேண்டும் என்று எனக்குள் தீர்மானித்திருக்கிறேன். எத்தனை பேருக்கு ஆசைப்படுறீங்க? ஹல்லேலூயா. 50 குடும்பம் இருந்தனா ஒவ்வொரு குடும்பமாக முடிச்சு வரும் பொழுது ஒரு வருஷம் முடிந்துவிடும். ஹல்லேலூயா வச்சுங்களேன். ஹல்லேலூயா வச்சுங்களேன். அப்போ ஒரு வருஷத்துல ஒரு நேரம் ஒரு வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தலாமா? ஒரு வருஷத்திலேயே ஒரே டைம் கூட்டம் நடத்தலாமா வேண்டாமா? விருப்பம் இருக்கிறவங்க நல்லா கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பிரயாசப்படுவோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அந்த கூட்டத்தில் என்ன ஜெபம் பண்ணா அந்த குடும்பத்துக்காக தான் ஜெபம் பண்ணோம். அந்த ஊருக்காக, நாட்டுக்காக, அந்த தலைவருக்காக அப்படிலாம் இல்லை. நாம் எந்த வீட்டிற்காக போகிறோமோ அந்த வீட்டுக்குள் இருக்கின்ற கட்டுகள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்யணும்? அறுத்து எடுக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பிள்ளைகள், குடும்பங்கள், எதிர்காலங்கள், வருமானங்கள், வேலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் என்ன செய்யணும்? பாதுகாக்க பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஜெபிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே கலந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அந்த கூட்டத்திற்கென்று சாப்பாடு போட வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட திராணி இருந்தா கர்த்தர் நாம மகிமைப்படும்படி நீங்க செய்யலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கட்டாயம் இல்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அது எந்தெந்த குடும்பம் என்பதை தலைமை போதகர் வரும் நாட்களிலே உங்களுக்கு அறிவிப்பார். அதன் பிரகாரம் நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு குடும்பத்தில் போய் அந்த குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்களுக்காக, கட்டுக்கள் உடைவதற்காக ஜெபிப்பதற்கு நாம் எழும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குடும்பத்துக்குள்ள எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. விசுவாச குடும்பத்தார்களுக்குள்ள பயங்கர பிரச்சனைகள் உண்டு. தகப்பன் வந்தா தாய் வர்றதில்லை, கணவன் வந்தா மனைவி வர்றதில்லை, மனைவி வந்தா கணவன் சபைக்கு வர்றதில்லை, பிள்ளைகள் வந்தா பெற்றோர் வருவதில்லை. பிள்ளைகள் எத்தனையோ பேர் சபை விட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் மாம்ச காரியங்கள், பிசாசுடைய கிரியைகள், பலவிதமான போராட்டங்கள், சோதனைகளுக்குள்ள சிக்கிக்கொண்டு சபையினுடைய ஆத்துமாக்களை சபையிலிருந்து வெளியேற்றுவதற்கு தீவிரமாய் திட்டம் கொண்டு என்ன செய்யறான்? நடந்துகிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் நாம் இருந்து இந்த சிறிய ஊழியத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து செய்வோம். கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.